தரையிலிருந்து வான் இலக்குகளை துல்லியமாக தாக்கும் அளிக்கும் ஏவுகணை சோதனை எங்கு நடைபெற்றது? இதற்கான பதில் ஒடிசாவின் கடற்கரை பகுதியான சந்திப்பூரில் தான் இப்போ ரீசெண்டாக வந்து டிஆர்டிஓ மற்றும் இந்திய ராணுவம் இணைந்து இந்த ஒரு பயிற்சியை வந்து மேற்கொண்டாங்க. வானில் உயர் வேகத்தில் செல்லும் இலக்குகளை தாக்கி அளிக்கும் 4 வகையான சோதனைகள் வந்து ரீசெண்டாக நடைபெற்றது. டிஆர்டிஓ மற்றும் இந்தியன் டிஆர்டிஓ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Defence Research and Development Organisation தான் இந்த டிஆர்டிஓ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி இந்த ஏவுகணையோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா MRSAM சொல்லி சொல்கிறாங்க. அதாவது medium range surface to air missile தான் இந்த ஏவுகணையோட பேர். இந்த உயரிய விருதான மித்ர விபூஷன் விருதை பெற்ற ஒரே இந்திய தலைவர் யார்? இதற்கான பதில் நம்மளோட பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு தான் வந்து இந்த இலங்கை மித்ர விபூஷன் விருதானது வழங்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு தலைவருக்கு வழங்கப்படும் நாட்டின் மிக உயர்ந்த விருதாக இது கருதப்படுகிறதுங்க. இந்திய தலைவர், அதாவது இந்த விருதை பெறக்கூடிய முதல் இந்திய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இது எதற்காக அவருக்கு கொடுக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் இலங்கை நட்பை வலுப்படுத்துவதற்கான பங்களிப்பு தான் வந்து இந்த விருதானது பார்க்கப்படுகிறது. இலங்கையோட அதிபராக இருக்கிறவர்னு பார்த்தீங்கன்னா அனுரகுமாரா திசநாயகே அவர்கள்.